இந்த க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வெறும் 2 பொருளை யூஸ் பண்ணி சூப்பரான க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோங்க. இதில் வந்து 200% ரிசல்ட் கிடச்சிருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்புவீங்க.
ஹாய் மக்களே! என் ஃபேஸ பார்த்தா என்னையாலே நம்ப முடியலங்க. ஏன்னா அந்த அளவுக்கு என் ஃபேஸ் வந்து அப்படியே தங்கம் மாதிரி ஜொலிக்குது. அந்த அளவுக்கு செம்மையா எனக்கு ரிசல்ட் கிடைச்சிருக்கு. ஏன்னா நான் தங்கம் மாதிரி ஜொலிக்குது அப்படின்னு சொல்றாங்களேன்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்து என் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டா பளபளன்னு க்ளோவா இருக்கு பார்க்கறதுக்கு. அதனால நான் அப்படி சொல்றேன். அந்த அளவுக்கு என் ஃபேஸ் வந்து சூப்பரா இருக்குங்க. என்னையாலே நினைச்சு பார்க்க முடியல இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த க்ரீமை வந்து ப்ரிப்பேர் பண்றது. இந்த க்ரீமை நீங்க ப்ரிப்பேர் பண்ணி கண்டிப்பா 10 டேஸுக்கு நீங்க ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு தாராளமா யூஸ் பண்ணலாம். நீங்க அப்ளை பண்ண போறதுக்கு முன்னாடி கொஞ்சமா எடுத்து வெளியில வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு உங்க ஃபேஸ்ல ஃபுல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. செம்ம ரிசல்ட் கொடுக்குங்க. என் ஃபேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க நம்பவே மாட்டீங்க. ஆனா இதை ட்ரை பண்ணி பாருங்க, விடவே மாட்டீங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான க்ரீம். பாருங்க என் ஃபேஸ் எப்படி இருக்கு அப்படின்ட்டு செம்மையா இருக்குங்க. இப்போ வாங்க இந்த க்ரீமை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க.
இப்போ நம்ம அந்த க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா தக்காளி தாங்க எடுத்திருக்கோம். அந்த மாதிரி நல்லா பழுத்த தக்காளி பழமாக ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது வந்து நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி தரத்துக்கும் க்ளோவாக மாற்றி தரத்துக்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் ஃபேஸில் ரொம்ப நாளாக டேன் இருந்துக்கிட்டே இருக்குது, போகவே மாட்டேனுது அப்படின்னா கூட அதை கூட சூப்பராக ரிமூவ் பண்ணிடுவோம். அந்தளவுக்கு எஃபெக்டிவான ஒரு பொருளை தான் இதில் வந்து சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம தக்காளி எல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இது கூட வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறது வந்து பருப்பு தாங்க. அதாவது இந்த சிகப்பு பருப்புன்னு சொல்லுவாங்கள்ல, மைசூர் டால், அந்த பருப்பை தான் நம்ம இதுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம ஃபேஸுக்கு. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த பருப்பை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அது கூடவே இந்த பருப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்களாலே நல்லா நமக்கு ஊறி வந்துடும். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. ரொம்ப தண்ணி ஊற்றிடாமல் உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லாவே ஊறி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணி இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டாச்சு. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்தாச்சு. வெறும் அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சாலே போதுங்க, உங்களுக்கு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைஞ்சி வந்துடும். பாருங்கள் எப்படி அரைச்சி எடுத்துருக்கோம் அப்படின்னு. ஆனாலும் நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி தான் யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தக்காளியெல்லாம் திப்பி திப்பியாக இருக்குது, அதனால் இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம்.
நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா நமக்கு ஜூஸ் மட்டும் தனியாக வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு இதில் வந்து சக்கைகள் இருக்குது அப்படின்ட்டு. இது நமக்கு தேவையில்லை. நம்ம ஃபில்ட்ரு பண்ண ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு பிங்க் கலரில் இருக்குங்க. ஏன்னா நம்ம தக்காளி பழமும் பருப்பும் சேர்த்து அரைச்சதுனால அந்த கலர் வந்து நல்லா ஒரு பிங்க் கலரில் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் நான் பார்க்கும்போது நல்லா ஒரு பிங்க் கலரில் இருக்குங்க. இதை அப்படியே நம்ம ஒரு சின்ன பேனுக்கு நம்ம மாற்றிடலாம். அடுத்து நம்ம இதில் வந்து முக்கியமாக ஒரு பொருளை நம்ம சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா கோதுமை மாவு தாங்க. இந்த கோதுமை மாவு நம்ம ஃபேஸை வந்து நல்லா வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, ஃபேஸில் இருக்க கரும்புள்ளிகளை நீக்கி நல்ல ஃபேஸை வந்து பள பளன்னு வச்சுக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதுக்காக நம்ம கோதுமை மாவு தான் அதில் வந்து சேர்க்குறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டு இது கூட வந்து நம்ம மில்க் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கட்டிகள் இல்லாமல் இருக்கும்ல, அதனால் ரா மில்க் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா கட்டிகள் இல்லாமல் நமக்கு நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க இந்த ஜூஸ் கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் டைரெக்டாக வந்து சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கட்டி கட்டியாக விழுந்துடும். அதனால் இந்த மாதிரி மில்கில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இது கூட வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதை அப்படியே அடுப்பில் வச்சு ஹீட் பண்ண போகிறோம். டபுள் பாயில் மெத்தட் நமக்கு தேவையில்லை. டைரெக்டாக வச்சு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த பருப்பு அப்புறமேட்டு தக்காளி பழம் அப்புறம் கோதுமை மாவு எல்லாமே சேர்த்துருக்கோம் இல்லையா, இது எல்லாமே நல்லா வெந்து வரட்டும் நமக்கு. அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சி வரும். அது மட்டும் இல்லைங்க, நமக்கு வந்து க்ரீம் வந்து ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் டைரெக்டாக உங்கள் ஃபேஸில் வந்து ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து நம்ம ரெடி பண்ண போகிறது வந்து க்ரீம் ரெடி பண்ண போகிறோம். அதனால நல்லா இதை வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ஹீட் ஆக ஆக நல்லா உங்களுக்கு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துடும். இதுக்கப்புறம் தான் ரொம்ப முக்கியம். இன்னும் நம்ம க்ரீமியாக ரெடி பண்ணுறதுக்கு இன்னொரு மெத்தட் வந்து நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. திக்காகவும் மாறிடுச்சு பாருங்கள். கிண்டிகிட்டே இருக்கும் பொழுது கட்டி தட்டிடுது, அது மட்டும் இல்லை ரொம்ப திக்காகிடுது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இப்போ நம்ம அடுத்து நம்ம பண்ண போகிறது தான் க்ரீம் மாதிரி நமக்கு கிடைக்கும். நல்லா பாருங்கள், திக்காக மாறிடுச்சு. ஓரளவுக்கு நல்லா திக்காக வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அடி பிடிக்காமல் மட்டும் கொஞ்சம் கிண்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம எடுத்து கீழே வச்சாச்சு. இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம இதை என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம்.
ஏன்னா நமக்கு நல்லா ஒரு க்ரீம் மாதிரி வரணும் இல்லையா, அதுக்காக நம்ம அடுத்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மிக்சி ஜாரில் இதை அப்படியே எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்கப்புறமேட்டு நீங்கள் தண்ணியோ மில்கோ எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. அப்போ தான் நமக்கு நல்லா ஒரு க்ரீம் மாதிரி வரும். இப்போ இது கூட வந்து நம்ம ரெண்டே ரெண்டு பொருள்களை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இது கூட வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது ஆலோவேரா ஜெல் தான். நீங்கள் நேச்சுரல் ஆலோவேரா இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கடையில் வாங்குகிற ஆலோவேரா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இது கூட வந்து நம்ம கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா நம்ம எல்லாருக்கிட்டேயுமே ஈஸியாக கிடைக்கக்கூடியது கோகோனட் ஆயில் தான். அது மட்டும் இல்லை, கோகோனட் ஆயில் நம்ம ஃபேஸுக்கு ரொம்ப நல்லது. இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்செடுக்க போகிறோம். அரைச்சதுக்கு அப்புறமேட்டு தான் நமக்கு நல்ல ஒரு சூப்பரான க்ரீம் மாதிரி நமக்கு வந்திருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கடையிலலாம் நமக்கு கொடுக்குறாங்களா அந்த மாதிரி ஒரு யம்மியான க்ரீமாக நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இதை அப்படியே நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட உங்களுக்கு கட்டிகள் இருக்கவே இருக்காது. அந்தளவுக்கு செம்மையாக நமக்கு வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். நீங்கள் மிக்ஸ் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணுன்ற அவசியமே இல்லைங்க. ஏன்னா நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைக்கும் பொழுது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஆகிடுது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மையான ஒரு க்ரீம்ங்க. இந்த க்ரீமை நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணி பார்த்தாலே நீங்கள் விடவே மாட்டீங்க. அந்தளவுக்கு உங்கள் ஃபேஸை வந்து செம்மையாக சூப்பராக மாற்றிடும். இப்போ நமக்கு செம்மையான க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஃபேஸில் தான் அப்ளை பண்ண போகிறோம். ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு டல்லாகவும் டேனாகவும் இருக்குது. இதை அப்ளை பண்ணதுக்கு அப்புறமேட்டு என் ஃபேஸ் எப்படி மாறுதுன்னு அதையும் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, அக்கா உங்கள் க்ரீம் சூப்பராக இருக்குது, நான் இன்றைக்கி ட்ரை பண்ணேன், எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு, நான் நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்ட்டு. நான் வந்து சும்மா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் போய் கமெண்ட் செக்ஷனில் பாருங்கள். என்னுடைய க்ரீம் வீடியோலலாம் சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குன்னு தான் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ரிசல்ட் நான் பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவே அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லைங்க, எந்த வீடியோவாக இருந்தாலும் நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சா மட்டும்தான் அது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபேக் எதுவுமே இருக்காது. நான் அதேமாரி அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸுக்கு வேறு க்ரீமை யூஸ் பண்ணி உங்கள்கிட்ட காட்டுறேன் அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதேமாரி லைட்டிங்கும் கிடையாது. நார்மலாக நம்ம வீட்டில் எப்படி நம்ம இருக்கோமோ அதே மாதிரி தான் உங்கள்கிட்ட நான் இந்த வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வேறு எதுவுமே இதில் வந்து கிடையவே கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு எதையுமே நினச்சிடாதீங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. வெறும் 20 மினிட்ஸ் தான் விட்டுருந்தேன். அந்த 20 மினிட்ஸில் ஃபேஸில் ஓரளவுக்கு தான் நமக்கு வந்து ஃபேஸில் வந்து காயும். ஃபுல்லாக வந்து நல்லா ட்ரையாலாம் மாறாது. ஏன்னா இது வந்து நம்ம க்ரீம் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து உங்களுக்கு நான் ஃபேஸில் வந்து ஒரு பேக் மாதிரி அப்ளை பண்ணி இதை வந்து காட்டியிருக்கேன். அப்ளை பண்ணி முடித்து கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜென்டலாக ஒரு மசாஜ் கொடுத்து ரிமூவ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஃபேஸில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகி பிளாக் ஹெட்ஸ் எல்லாமே வெளியில் வந்துடும். ஃபேஸும் நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும். அதுக்காக தான் இந்த ஜென்டில் மசாஜ் வந்து கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு ரொம்ப நல்லது. ஃபேஸுக்கு நல்லா ப்ளட் சர்க்குலேஷன்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆகி நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாகவும் க்ளோவாகவும் மாற்றி தரத்துக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ நல்லா ஒரு காட்டன் வச்சு நான் ஒயிட் பண்ணி எடுத்துக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எந்த முடிவும் எடுத்துட வேண்டாம். ட்ரை பண்ணி பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு ரிசல்ட் நல்லா தெரியும். ஏன்னா நான் யூஸ் பண்ணதுக்கப்புறம் என் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மொதல் இருந்த ஃபேஸுக்கும் இப்போ இருக்கிற என்னுடைய ஃபேஸுக்கும் எந்தளவுக்கு வித்தியாசம் இருக்குது பாருங்கள். நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது. க்ரீமை வந்து நீங்கள் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி கூட உங்கள் ஃபேஸில் லைட்டாக எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு அப்படியே படுத்துருங்க.
ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, செம்மையாக நல்லா க்ளோவாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். வெறும் 20 மினிட்ஸ் மட்டும்தான் ஃபேஸில் வச்சுருந்தேன். செம்மையாக இருக்குது ஃபேஸ். என் கை பாருங்கள், ஃபேஸ் பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. ஒரு டைம்லேயே நம்ம ஃபேஸை வந்து நல்லா மாற்றிருச்சு, நல்லா சேஞ்ச் ஆக்கியிருக்கு. இதை கண்டினியூஸாக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஃபேஸுக்கு வேறு எந்த க்ரீமுமே தேவையில்லை, வேறு எந்த கெமிக்கல் க்ரீமுமே தேவையில்லை. இந்த மாதிரி நேச்சுரலாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த க்ரீம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. வேறு ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். நம்ம போடுற க்ரீம், ஃபேஸ் பேக் எல்லாமே செம்ம ரிசல்ட் தரதாக தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Okay friends, thank you, see you, bye. Next புதிய வீடியோவில் பார்க்கலாம்.